ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம கடந்து வந்திருப்போம் அதில் சில விஷயங்கள் நமக்கு ஒரு மெமரபுள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ் அண்ட் செவனில் எடுத்த கிளிப்ஸு இப்போ நாங்கள் யூஸில் இருந்தோம் லாஸ்ட் வீடியோவில் எங்களுடைய ஸ்னோஃபால் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டோம் இந்த வீடியோவில் ஒரு சம்மரில் எங்கள் இருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் டிஸ்டன்ஸில் பியூரியானு ஒரு இடத்துல நடந்த ஏர் ஷோ பார்க்க போயிருந்தோம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம் வீடியோவை பாருங்கள் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ நம்ம ஒவ்வொரு ஃப்ளைட்லேயும் ஏறி பார்க்க முடிஞ்சது உள்ள சில விஷயங்களை அங்க எக்ஸ்பிளைனும் பண்ணாங்க என்னென்ன இருக்கு எதுக்கு யூஸ் பண்றாங்க இந்த ஃப்ளைட்டை அந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க That was a different experience. Yeah. Yeah. They're just switching yeah. I'm not all right. those Because they have the added thrust that they can <laughs> use that's to get through. Beautiful, beautiful. A bigger engine. Yep. Beautiful. But you have more props, so this is a pretty pick, proficient. Pick, uh, uh, smooth level. We try to. I mean, I've been through turbulence and stuff like that, trying to refill, and it's a challenge. In his 16th year with the Red Baron and Pizza Squadron brings the formation over to the top with a beautiful diamond formation loop. Let's put your hands together. Now watch as pitches up. Now, as each man rolls over, let me tell you where they're from. Number one, Brian Reagan from Phoenix, Arizona. Number two, Jason Wilson from Whitman, North Carolina. North Carolina number three, Long wire with six smoke grenades sitting on it. They all charge up as he drops a smoke canister and breathes into the target area. You see there are a variety of different colors on the smoke chain. The concentration to a small black dot, located in the center of our orange X. As these jumpers come into the landing, they're actually going to spread apart across the show line to so allow you guys to see how they look. Now, ladies and gentlemen, at these low altitudes, these jumpers can actually hear you swooping landing at speed of up to 50 miles per hour. சில்ட்ரன்ஸுக்கும் அந்த யர்ஷோலேஸும் ப்ளே ஏரியாலாம் செட் பண்ணியிருந்தாங்க அதனால் அவங்களுக்கும் டைம் பாஸ் பண்ணதுக்கும் ஒரு என்ஜாய் பண்ணக்கும் நல்லா இருந்தது என் சன் சைலேஸும் அதில் நல்லா என்ஜாய் பண்ணால் பொதுவாக வந்து விண்டரில் நம்ம வந்து வெளியே போக முடியாது ஆட்களையே பார்க்க முடியாது ஆனால் சம்மரில் அங்கே நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்கும் மக்கள் நிறைய வெளியே வருவாங்க நம்மளும் பல இடத்துக்கு போய் பார்க்கலாம் ஸோ சம்மர் அங்கே வந்து நல்லாயிருக்கும் ஏர் ஷூக்கு நிறைய பேர் வந்திருந்தாலும் நம்ம எல்லா ஃப்ளைட்ஸ்லையும் ஏறி பார்க்க முடிஞ்சது அதாவது அங்கே ஒரு டிசிப்ளினை நம்ம பார்க்க முடியும் ரஷ் இருந்தாலும் மக்கள் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணி ஏறுவாங்க அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி ஏற மாட்டாங்கன்னு சொல்ல நம்ம இந்தியாவில் நம்ம வந்து ஓவர் எந்த நம்ம கொஞ்சம் ஹரிபரே நிற்போம் அங்கே அவங்க கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க ஒரு டிசிப்ளினையும் நம்ம பார்க்கலாம் I've seen a lot of change, been through a lot of pain. Some things are not the same as they were a year ago. But all will be okay, I move on each and every day. The past is where it stays, way back a year ago. I've changed for the better this time. I thought. வீக்கெண்ட்ஸில் நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போவோம் அல்லது ஒரு ஷோ போவோம் அந்த மாதிரி இடங்களுக்கு போவோம் நம்ம வெளிநாட்டுல இருக்கும்போது பெரும்பாலும் மிஸ் பண்ணுறது ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு தான் அது இங்கே வளர்ந்துட்டு நம்ம வெளிநாட்டுக்கு போகும்போது அது நமக்கு ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும் ஆனால் அங்கேயே பறந்து வளர்ந்த குழந்தைகளுக்கு அது ப்ராப்ளமாக இருக்காது